Hey hi friends, hi. என்ன ரொம்ப நாளாக பார்க்க போகிறோம்? ஒரு ஒன் லைன் மட்டும் கேளுங்க. ஹெரா பேலஸ் அப்படி ஒன்று சொல்லிட்டு பணக்காரங்க மட்டும் வாழக்கூடிய ஒரு பேலஸாக இருக்குது. இது மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக, இதுதான் பயங்கரமான எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இப்படிப்பட்ட எதுக்கு பார்த்தீங்கன்னா கொலை நடக்குது. இது அங்கே பார்த்தீங்கன்னா கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணின்னு. அந்த கொலையை எப்படி மறைக்க பார்க்குறாங்க. ஆமாம், இந்த கொலையை யார் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க கூட சத்தியமாக தெரியல. அப்போ அந்த பணக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த கொலையை மறைக்க ட்ரை பண்ணாங்க. ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு இறந்து போன காரணம் நம்ம தான் தெரிஞ்சவே கூடாது. ஏன்னா இந்த ஹெரா பேலஸ்க்கே ரொம்ப அசிங்கமாக போயிடும்னு சொல்லிட்டு நான் அந்த கொலையை மறைக்க பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போனா இந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு வழியாக ஏறி போகிறாங்க, இறங்கி போகிறாங்க. லிஃப்ட்டு வழியாக இறங்கி போயின்னு பார்த்தீங்கன்னா டாப் ஃப்ளோரில் இருந்து காமிக்கிறாங்க. டாப் ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்கி வரும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க. டான்ஸ் ஆடி பாட்டு பாடி கொண்டாடி. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து குதிச்சு இறந்து போயிட்டா. இங்கே அப்படியே லிஃப்ட் வழியாக கீழே வரும்போது ஒன்று பார்த்து செம்ம ஷாக் ஆகுறாங்க. எதை பார்த்து ஷாக் ஆனாங்க தெரியல. இப்போ நம்மளுக்கு காமிக்கிறாங்க, ஒரு பொண்ணு மாடி மேலேருந்து கீழே குதிச்சு இறந்து போகிறா. அது அவளை சூசைட் பண்ண மாதிரினா கிடையாது, யாரோ பிடிச்சி அவளை தள்ளி விடுற மாதிரினா தெரியுது. அவளை பார்த்து இந்த பொண்ணும் அவங்கள பார்த்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லுவா. இவங்க வந்து அப்படியே அந்த பொண்ணை பார்க்குறாங்க. இந்த பொண்ணு அவங்கள அப்படியே பார்த்துட்டு கீழே போய் விழறா. அவ்வளோ பெரிய டாப்லேருந்து அவ்வளோ ஹைட்டான ஹெரா பேலஸ்லேருந்து கீழே வந்து இறந்து போகிறா. இதை பார்த்து அவங்களாம் தாங்கிக்க முடியல. லிஃப்ட்டுக்குள்ளே கட்டுறாங்க கட்டுறாங்க. அவங்கன்னா ஒன்றா பண்ண முடியல. சும்மா ஸ்டார்டிங்கில் வேற காமிக்கிறாங்க பார்த்தீங்களா. இல்லைன்னா அந்த மக்கள்லாம் ஜாலியாக உக்காந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த சடையில வந்து சொருகி இறந்து போறா. இப்போ 3 மாதம் கழிச்சு காமிக்கிறாங்க. அரசியல் ஒருத்தனுக்குதான் இப்போவே ஒரு ஆள் ஒரு அரசியல்வாதி காமிக்கிறாங்க.
அரசியல்வாதியோட வீடெல்லாம் காமிக்கிறாங்க. இவங்கன்னா அந்த படத்தோட ஜெனி. இந்த படத்தோட ஜெனி பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிக்கு பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுல்ல, இந்த படத்தோட ஜெனி இருக்காங்கல்ல, அவங்க அந்த அரசியல்வாதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடை சுற்றி காமிக்கிறாங்க. அரசியல்வாதிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டு ஜெனி கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்கிறோம் வந்து, ஓ உங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சா, அப்போ எனக்கு கமிஷன் காசு கொடுங்க. ஏன் தெரியுமா? அரசியல்வாதி வந்து என்ன உனக்கு எதுக்கு உனக்கு நான் கமிஷன் காசு கொடுக்கணும், நீ என்ன அவ்வளோ பெரிய வேலை பண்ணிட்ட சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுவான். ஆனால் ஜெனி பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இந்த வீடு ரொம்ப நான் கஷ்டப்பட்டு இது பண்ணது, ஏன்னா என்னோட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு தான் அந்த கமிஷன் காசு, நீங்கள் ஒரு நாள் கூட எனக்கு காசு தந்ததே கிடையாது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெனி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்கலாம். அது லாஸ்ட்டாக ஜெனிஃபர் தான், இது ஒரு தப்பான விஷயம், நீங்கள் இந்த மாதிரி தப்பான வேலைன்னா பார்க்கக்கூடாது. லாஸ்ட்டில் அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா அந்த ஜெனியோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா யாரோ கிழிச்ச மாதிரி ஒரு தடையும் இருக்குது. அந்த தடையை பார்த்துட்டு இவன் கம்முன்னு ஆயிட்டான். ஏன் தெரியுமா அந்த ஜெனி பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஃப் கட்டினுக்கிறா, ஏன்னா அந்த தழும்பு வெளியே தெரிஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்கார்ஃப் கட்டிக்கிறான். இப்போ வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்குறா, அரசியல்வாதி சார் நீங்கள் எனக்கு கமிஷன் காசு கொடுத்தே தீரணும், ஏன்னா என் பொண்ணுக்கு வேறு ஸ்கூலில் ஃபீஸ் அதிகமாக கட்டணும், நீங்கள் ஒன்றா கூட தந்ததில்லை. இவன் வந்து திமிரா, உனக்கு நான் என்ன கொடுக்க முடியாது, இல்லைன்னா ஒரு $1000 வேணா வச்சுக்கோங்க சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு போனான். இதுக்கு ஜெனி பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகுது. எனக்கு வீடு கண்டுபிடிச்சி கொடுத்துட்டா ஏதோ பிச்சை போகிற மாதிரி போட்டுட்டு போகிறான். அந்த அரசியல்வாதி பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தப்பு தப்பாக கேளுங்க, ஏன் இந்த மாதிரி அவன் பண்ணணும், ஏன் செய்யணும். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எபிசோடு வைஸாக நான் உங்களுக்கு போட ட்ரை பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ ஓட்டிட்டு பாய் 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 பாய்.